அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.M.S.UshaNandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, PCOS Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த தேவையற்ற முடி வளர்ச்சிக்கான காரணங்கள் என்ன, தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த முடி வளர்ச்சி சம்பந்தமான ஒரு ஹார்மோன் எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேல் ஹார்மோனுடைய அளவு ரத்தத்துல அதிகமாகிறது தான். யூஸ்வலா இது ஏன் அதிகமாகாதுன்னா, நம்ம ரத்தத்துல சுரக்கக்கூடிய அரோமடேஸ் அப்படிங்கிற ஒரு நொதி வந்து இதை ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் சார்ந்த ஹார்மோனா மாத்தி அமைச்சிரும். ஆனா யாருக்கெல்லாம் இந்த அரோமடேஸ் வந்து கம்மியா இருக்கோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் சம்பந்தமான ஹார்மோன் பெண்கள் சம்பந்தமான ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜனா மாறாது. இப்போ இந்த டெஸ்டோஸ்டிரோன் எந்தெந்த வகையில நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50% நம்ம தோல்ல இருந்தும் கொழுப்புல இருந்தும் நமக்கு உருவாகுது. ஸோ ஸ்கின் அண்ட் ஃபேட் செல்ஸ்ல இருந்து 50% உருவாகுது. ஒரு 25% வந்து அட்ரினல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மன ஆரோக்கியத்தை குறிப்பிடக்கூடிய அந்த நாளமில்லா சுரபியிலேருந்து உருவாகுது. இன்னொரு 25% பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சினைப்பையிலேருந்து உருவாகுது. அப்போ இந்த மூன்று விதத்துல இருந்து வரக்கூடிய அந்த டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை எப்படி கட்டுப்படுத்துறது? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிறதுக்கான காரணம் பரம்பரை அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து யாருக்கெல்லாம் யாரோட அம்மாக்கெல்லாம் PCOS இருந்ததோ அந்த குழந்தைங்களுக்கு 35% PCOS வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. யாருடைய அக்காமார்களுக்கோ தங்கச்சிமார்களுக்கோ PCOS இருந்தது அப்படின்னு சொன்னா அது நமக்கு வரத்துக்கு ஒரு 45% சான்சஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ பரம்பரை ஒரு காரணமா இருக்கு. அதே பரம்பரை தான் முடி வளர்ச்சிக்கும் காரணமா இருக்கு. ஸோ அதே இன்ஹெரிட்டன்ஸ்ல தான் பேரண்ட்ஸ்க்கு இருக்கும் பொழுது நம்மளோட சிப்ளிங்ஸ்க்கு நம்மளோட சிஸ்டர்ஸ்க்கு இருக்கும் பொழுது நமக்கும் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பினுடைய அளவு. ஸோ யாருக்கெல்லாம் ஃபேட் செல்ஸ் அதிகமாக இருக்கோ அவங்க ரத்தத்தில் FSH LH ஹார்மோனோடைய அளவு இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தொடர்ந்து அதிகப்படியான முடி வளர்ச்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளுடைய மன அழுத்தம் அதிகமாக இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனால இந்த கார்டிசால் ஹார்மோனுடைய அளவு மாறுபடும் பொழுது பெண்களுக்கு இந்த முடி வளர்ச்சியும் அதிகமாகும், சினைப்பை நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய PCOS பிரச்சனையும் அதிகமாகும். சில நேரங்கள்ல இந்த சினைப்பைல இருக்கு சில நேரங்கள்ல மட்டும் ஏதாவது ஒரு கட்டிகள் உருவாகும் பொழுது ஆண்ட்ரோஜன் செக்ரீட்டிங் டியூமர் அப்படின்னு சொல்லுவோம். அதனால இந்த ஹார்மோனுடைய அளவு அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மன அழுத்தத்தை சரி பண்ணக்கூடிய கிளாண்டு நாளமில்லா சுரபின்னு நம்ம சொன்ன அந்த அட்ரினல் கிளாண்ட்ல சில நேரங்களில் பிரச்சனை ஏற்படும். இதை கன்ஜெனிட்டல் அட்ரினல் ஹைப்பர்பிளேசியா அப்படின்னு சொல்றோம். இதனாலையும் நம்மளுடைய ஹார்மோனுடைய அளவு மாறுபட்டு டெஸ்டோஸ்டிரோனுடைய அளவு அதிகமாகி அதிகப்படியான முடி வளர்ச்சியை நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சு எதனால இந்த மேல் ஹார்மோன்னு சொல்லக்கூடிய இந்த டெஸ்டோஸ்டிரோன் அதிகமாகுது, மன அழுத்தம் காரணமாவா, இல்லை நம்மளுடைய பரம்பரை காரணமாகவா, இல்லை நம்மளுடைய FSH LH imbalance காரணமாகவா, இல்லை ஏதாவது கட்டி காரணமாகவா என்னங்கிறத பார்த்து அதனால வரக்கூடிய காரணத்தை சரி பண்ணும் பொழுது இந்த முடி வளர்ச்சியை நம்மளால ஈஸியாக அரெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த முடி வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு டீ நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி இரவு உணவுக்கு பிறகு நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கலாம். எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்? ஒரு அரை ஸ்பூன் அளவு அதிமதுர பொடி எடுத்துக்கோங்க, 2 சிட்டிகை மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க, 2 சிட்டிகை மிளகு தூள் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தேநீர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கருப்பட்டி போட்டு இரவு உணவுக்கு பிறகு நம்ம தொடர்ச்சியாக குடிச்சுக்கிட்டே வரும் பொழுது இந்த மேல் ஹார்மோன்னு சொல்லக்கூடிய டெஸ்டோஸ்டிரோனுடைய அளவு ரத்தத்துல கட்டுப்பட்டு பெண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற முடி வளர்ச்சி சரியாக ஆரம்பிக்கும். ஸோ உணவு முறை மாற்றங்கள் ஒரு காரணம், எந்த காரணத்தினால வந்திருக்குங்கிறத சரி பண்ண வேண்டியது அடுத்த விஷயம். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் ப்ராப்பராக பண்ணணும். அதெல்லாம் பண்ணிட்டு கூட இந்த டீயோ எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இந்த அதிகப்படியான முடி வளர்ச்சியை நம்மளால கட்டுப்படுத்திக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.